Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஷீரடி சாய்பாபாவுடைய வரலாற்று கதையை தான் பார்த்துட்ருக்கோம். நேத்தி தொடர்ச்சியிலேருந்து இன்னைக்கு பார்க்கலாம். சாய்பாபாவின் வாழ்க்கை நடைமுறை, அவர் படுக்கும் பலகை, ஷீரடியில் அவரின் வாசம், அவரின் அறிவுரைகள், அவரின் பணிவு, அவருடைய மிகவும் எளிய வழி, இதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்புடன் எப்போதும் அவரையே, அதாவது சாய்பாபாவையே நினைவூட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் அனைவருக்கும் நன்மை செய்யும் கவனத்தால் கவரப்பட்டு ஆத்மாவிலேயே உறைந்து நின்றார். வாழ்வு சாவு என்னும் புதிரை விடுவிக்கும் வழி அவரை நினைவுபடுத்திக் கொள்வது மட்டுமே தான். சாதனைகளிலே இதுதான் மிக மிக எளியதும் சிறந்ததுமான சாதனையாகும். ஏனெனில் அது எவ்வித செலவையும் உள்ளடக்காது. இங்கு ஒரு சிறு முயற்சி பெரும் பரிசுகளை கொணர்கிறது. நமது புலன்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கும் தோறும் நிமிடத்திற்கு நிமிடம் இந்த சாதனையை பழக வேண்டும். மற்ற எல்லா தேவதைகளும் வெற்று தோற்றமே. குருவே ஒரே கடவுள். சத்குருவின் புனித திருவடிகளை நினைவு கூர்வோமானால் அவர் மேலும் சிறப்பான நிலைக்கு நமது அதிர்ஷ்டத்தை மாற்றிவிட இயலும். அவருக்கு சிறப்பாக சேவை செய்ய வேண்டுமானால் நாம் நமது சம்சார தினத்தினின்று விடுபடுகிறோம். நியாயம், மீம்சம் போன்ற தத்துவங்களை நாம் பயில தேவையில்லை. அவரை நமது வழிகாட்டியாக நாம் அமைத்துக் கொள்வோமானால் அனைத்து துன்பங்களும் கவலைகளும் என்னும் கடலை எளிதாக கடந்து செல்லலாம். ஆற்றையும் கடலையும் கடப்பதில் நாம் மாலுமியை நம்பியிருப்பதை போன்றே இவ்வுலக வாழ்வென்னும் கடலை கடப்பதில் நமது சத்குருவை நாம் நம்ப வேண்டும். நமது அடியவர்களின் தீவிரமான உணர்வையும் பக்தியையும் அவர் நோக்கி ஞானத்தையும் சாஸ்வதமான கழிவு பேருவகைகளையும் அவர்களுக்கு உரித்தாகிறார். கடந்த அத்தியாயத்துல பாபாவின் பிச்சையை பற்றியும் பக்தர்களின் அனுபவங்களை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் சொன்னோம். பாபா எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வாறு தூங்கினார், எவ்வாறு கற்பித்தார் என்று வாசகர்கள் தற்போது கேட்பார்களாக. அதாவது இப்ப நம்ம அதை பத்தி பார்க்கலாம். பாபாவுடைய அற்புதமான படுக்கும் பலகை, இதெல்லாம் வந்து ஷீரடிக்கு நீங்கள் போனீங்கன்னா பாபாவுடைய ஒரு பயன்படுத்தின சப்பல் முதற்கொண்டு படுக்க பலகை முதற்கொண்டு அவர் வச்சிருந்த கோல் முதற்கொண்டு எல்லாமே வந்து அடுக்கி வச்சிருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து பாபாவின் அற்புதமான படுக்கும் பலகை. பாபா எங்கு எவ்வாறு தூங்கினார் என்பதை காண்போம்.
4 முழ நீளமும் 1 முழ அகலமும் உள்ள பலகையை பாபா படுத்து உறங்குவதற்காக நானா சாஹிப் டேங்கர் கொணர்ந்தார். அதனை தரையில் போட்டு அதன் மீது படுத்து உறங்குவதற்கு பதிலாக மசூதியின் உத்தரங்களில் இற்றுப்போன கந்தல் துணிகளால் அதை ஒரு ஊஞ்சல் போல கட்டி அதன் மீது படுத்துறங்க ஆரம்பித்தார். எப்படி பாபாவின் உடலை அது தாங்குகிறது என்பது ஒரு புறம் இருக்க, தனியாக படுக்கையே தாங்குவது பிரச்சனையாக உள்ள அளவுக்கு மெல்லியதாகவும் இற்று போயும் அக்கந்தல் துணி இருந்தது. அதனால் எவ்விதமாகவோ பாபாவின் லீலையால் மட்டுமே அக்கந்தல் துணி பாபாவின் கனத்துடன் பலகையும் தாங்கவே செய்தது. பலகையின் 4 மூலைகளிலும் மூலைக்கு ஒரு மண்விளக்கு வீதம் ஏற்றி இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக வைப்பார். இப்பலகையின் மீது பாபா அமர்ந்து கொண்டிருப்பதையோ துயின்று கொண்டிருப்பதையோ கண்ணூரும் தரிசனமானது தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அரியதொன்றாகும். அதில் பாபா எஞ்சனம் ஏறி இறங்கினார் என்பது அனைவருக்கும் வியப்பை விளைவிப்பதாய் இருந்தது. அப்படி ஒரு பலகை தூணையும் கந்தல் துணி. ஸோ அந்த கந்தல் துணி பாபாவுடைய வெயிட்டை எப்படி தாங்குது? அதுவும் இல்லாமல் 4 முள்ளிலும் 4 விளக்கு, ஏறுறதுக்கான வசதியும் இல்லை. எப்படி அதில் ஏறி அவர் படுத்து தூங்கினாரு? அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு வியக்கத்தகுந்த ஒரு எண்ணம் உருவாகி, எப்படி இவர் ஏறி படுத்தார், எப்படி இவரை வெயிட்டு இந்த துணி தாங்குது? இதெல்லாம் பாபாவுடைய அந்த மகிமையால தான் நடந்திருக்கு. எப்படி ஏறி இறங்குறாருன்னு பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் இருந்திருக்குது. பாபா ஏறி ஆர்வத்துடன், அதாவது இதனை அறியவும் ஆர்வத்துடன் பாபா ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பதற்காக பல கவனமுள்ள பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருந்த போலும் ஒருவரும் அதனை காண்பதில் வெற்றி பெறவில்லை. இவ்விசித்திரமான அருஞ்செயலை நுணுகி காண்பதற்காக கூட்டம் அதிகரிக்கவே ஒரு நாள் பாபா பலகையை துண்டு துண்டாக உடைத்து எறிந்து விட்டார். நாளுக்கு நாள் இவர் எப்படி ஏறி படுக்கிறாரு தூங்குறாருன்னு பார்க்கறதுக்காக கூட்டம் வந்து டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. இதனால கோவப்பட்ட பாபா என்ன பண்ணிருக்காரு, அந்த பலகையை துண்டு துண்டா உடைச்சி போட்டுட்டு இருக்காரு. 8 விதமான மகா சித்திகளும், அதாவது அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மகா சித்திகளும் பாபாவின் ஆணையில் இருந்தன. அவர் அவைகளை ஒருபோதும் பயிற்சிக்காகவோ அல்லது அவைகளுக்காகவோ ஏங்கவோ இல்லை. அவைகள் பாபாவின் முழுமையினால் தாமாகவே அவரை வந்தெய்தன. அடுத்து பிரம்மத்தின் உருவ வெளிப்பாடு. 5 அடி 3 அங்கலமுள்ள உயரமுள்ள மனிதனைப் போல் பாபா தோற்றமளித்தாலும் அனைவரின் இதயத்திலும் அவர் வாழ்ந்தார். அந்தரமாக அவர் பந்தரமற்றவராகவும் அக்கறையற்றவராகவும் இருந்தாலும் பகிரங்கத்தில் பொதுமக்களின் நலத்தை விரும்பினார். அகத்திலே மிகவும் ஆர்வமற்றவராகவும் இருப்பினும் புறத்தில் தமது பக்தர்களுக்காக ஆசைகள் நிரம்ப பெற்றவராக இருந்தார்.
உள்ளே சாந்தத்தின் இருப்பிடமாக அவர் இருப்பினும் வெளியே இருப்பு கொள்ளாதவராய் இருந்தார். அந்தரங்கமாய் பிரம்மானந்த நிலையை அவர் எய்தியவராய் இருந்தார். பயங்கரமா அவர் பிசாசை போன்று நடந்து கொண்டார். அந்தரங்கமாய் அவர் அத்வைதத்தை விரும்பினார். பயங்கரமாய் உலகோடு கட்டுப்பட்டவராய் இருந்தார். சில நேரங்களில் அனைவரையும் பாசம் ததும்ப நோக்கினார். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் மீது கற்களை விட்டெறிந்தார். சில சமயம் அவர்களை கடிந்து கொண்டார். சில சந்தர்ப்பங்களில் அவர்களை அன்புடன் அரவணைத்தார். அமைதியாகவும் பதற்றமற்றவராகவும் பொறுமையுள்ளவராகவும் நல்ல சமநிலை உள்ளவராகவும் இருந்தார். ஆத்மாவிலேயே உறைந்து அதனாலேயே கவரப்பட்டு அதன் வயமாக ஆனார். தமது பக்தர்களுக்காக செய்ய வேண்டியவற்றை நன்கு செய்து முடித்தார். எப்போதும் அவர் ஒரே ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். ஒருபோதும் பிரயாணம் செய்யவில்லை. அவரது தண்டம், அதாவது சிறு குச்சி ஆகும், அதை எப்போதும் தமது கையில் எடுத்து சென்றார். சாந்தமாகவும் எண்ணங்களில் இருந்து விடுபட்டவராகவும் இருந்தார். செல்வத்தையும் புகழையும் அவர் லட்சியம் செய்யாது பிச்சை எடுத்தே வாழ்ந்தார். இத்தகைய வாழ்க்கையே அவர் நடத்தினார். அல்லாஹ் மாலிக் என்று அவர் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தார். அடியவர்களிடம் அவர் கொண்டிருந்த அன்பு ஏராளமானதும் தடையற்றதும் ஆகும். ஆத்ம ஞான சுரங்கமாகவும் பரமானந்தம் முழுமையும் நிரம்ப பெற்றவராகவும் இருந்தார். சாய்பாபாவின் தெய்வீக ரூபம் இத்தகையது. அத்தகைய எல்லையற்ற முடிவற்ற பாகுபாடற்ற புல் பூண்டிலிருந்து பிரம்மா வரையுள்ள பிரபஞ்சம் அனைத்தையும் அரவணைக்கும் ஏக தத்துவமே சாய்பாபாவாக அவதரித்தது. உண்மையில் தகைமையையும் நல்ல அதிர்ஷ்டமும் பெற்ற மக்கள் சாய்பாபா என்ற பொக்கிஷ புதையலை பெற்றனர். உண்மையான மதிப்பை அறியாதவர்கள் அவரை ஒரு மனிதனாக, சாதாரண மானிட பிறவியாக கருதினார்கள், கருதுகிறார்கள் இப்பவும். அவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியவர்கள் ஆகிறார்கள். பாபாவின் ஷீரடி வாசமும் பிறந்த ஆண்டு பற்றிய அனுமானமும். அவர் எப்போ பிறந்தாருன்றது நமக்கு தெரியல. பட் ஒரு அனுமானம், ஒரு யூகிக்க முடியும் அவர் எந்த வருஷம் பிறந்தாருன்னு, அதை நம்ம பார்க்கலாம். சாய்பாபாவின் சரியான பிறந்த நாளையும் அவரது பெற்றோரையும் ஒருவரும் அறியார்கள். அவரது ஷீரடி வாசத்தில் இருந்து அதை ஏறக்குறைய தீர்மானிக்கலாம். அவர் 16 வயது பாலகனாக இருக்கும்போது முதலில் ஷீரடிக்கு வந்தார். 3 ஆண்டுகள் அங்கு தங்கியிருந்தார். பின்னர் திடீரென்று சில காலம் மறைந்துவிட்டார். சிறிது காலத்திற்கு பின் நைஜாம் அவுரங்காபாத்துக்கு அருகில் இருப்பது வயது நிரம்பியிருக்கும் போது தோன்றினார். மீண்டும் ஷீரடிக்கு சாந்தா பாட்டிலின் கல்யாண கோஷ்டியுடன் திரும்பினார். பின்னர் தொடர்ந்து 60 ஆண்டுகள் அவர் ஷீரடியில் வாழ்ந்தார். அதற்கு பின்னர் 1918 ஆண்டில் மகா சமாதி அடைந்தார்.
இதில் இருந்து பாபாவின் பிறந்த வருடம் ஏறக்குறைய 1838 இருக்கலாம் என்று கூற இயலும். அடுத்து பாபா மேற்கொண்ட பணியும் உபதேசமும். முனிவர் ராமதாஸ் 1608 1689 17ஆம் நூற்றாண்டில் செழித்தோங்கி விளங்கினார். பசுக்களையும் அந்தணர்களையும் யவனர்களிடமிருந்து, அதாவது முகலாயர்களிடமிருந்து காப்பாற்றுதல் என்னும் தாம் மேற்கொண்ட குறிக்கோளை பெருமளவிற்கு நிறைவு செய்தார். ஆனால் அவருக்கு 2 நூற்றாண்டுகளுக்கு பின்னர் இரு வகுப்பினர்களுக்குள்ளும் மீண்டும் வேற்றுமை அதிகரித்து அந்த பாதாள பள்ளத்தின் இணைக்கும் பாலமாக சாய்பாபா விஜயம் செய்தார். அனைவருக்கும் அவர் தன் நிரந்தரமான உபதேசத்தின் உட்கருத்து இவ்வாறானதாகும். என்னன்னா, ராமரும் ரஹீமும் ஒன்றே ஒன்றுதான். அவர்களுக்குள் எள்ளளவும் வேற்றுமை இல்லை. பின்னர் ஏன் அவர்களின் அடியவர்கள் சச்சரவு புரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர்? கள்ளங்கபடு அறியாத மக்களாக கைகோர்த்து இரு வகுப்பினரும் ஒன்றாய் இணைந்து விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். இங்ஙனமாக உங்களது குறிக்கோளாகிய தேசிய ஒற்றுமையை ஈடு பெறுவீர்கள். போராடி வாதாடுதல் நன்றன்று. எனவே விவாதிக்க வேண்டாம், மற்றவர்களுடன் போட்டி போட வேண்டாம். எப்போதும் உங்களது அக்கறையினையும் நலத்தினையுமே கருத்தில் கொள்வீர்களாக. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். யோகம், தியாகம், தவம், ஞானம் என்பன கடவுளே அறியும் நெறிகள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் நீங்கள் இதில் வெற்றி பெற இயலாவிடில் உங்கள் பிறப்பு வீணே ஆகும். யாரேனும் ஏதாவது தீமையை உங்களுக்கு செய்வாராகில் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மையை செய்வீராக. இது அனைவருக்கும் சாய்பாபா அளித்த உபதேசத்தின் சுருக்கம். இது லௌகிக ஆன்ம விஷயங்கள் இரண்டிலுமே நலம் பயப்பதாகும். அடுத்து சத்குருவாக சாய்பாபா. ஏராளமான குருக்கள் இருக்கின்றனர். தங்கள் கரங்களில் ஜால்ரா, தாளக்கருவி, வீணை சகிதம் வீடுதோறும் சென்று பாடோடோபம் செய்து கொள்ளும் குருக்கள் உண்டு. அவர்கள் மந்திரத்தை தமது சீடர்களின் காதில் ஊதி அவர்களிடமிருந்து பணத்தை கறப்பர். தமது சீடர்களுக்கு கடவுள் பற்றியும் கடவுள் நம்பிக்கையையும் உபதேசிப்பதாக உணர்ச்சி வகையில் வெளிப்படையாக காட்டிக்கொள்வர். ஆனால் அவர்களே இறை அனுபவம் அற்றவராக இருப்பர். ஆனால் சாய்பாபா தமது தகமையையும், அதாவது கடவுள் பற்று மெய் உணர்வையும் எடுக்கவே இல்லை. தமது கடமையையும் மெய் உணர்வையும் காண்பிப்பதற்கு எவ்வித சிறிய முயற்சியும் எடுக்கவே இல்லை. அவர்களிடம் பெருமளவு அன்பு கொண்டிருந்தார். இரண்டு விதமான குருக்கள் இருக்கின்றன. அதாவது நியத், நியமிக்கப்பட்டவர். ரெண்டு அந்நியத், அதாவது நியமிக்கப்படாதவர், அது பொதுவானவர். பின்னவர்கள் தங்கள் உபதேசங்களால் நம்மிடத்தில் உள்ள நற்பண்புகளை அபிவிருத்தி செய்கின்றன. நமது இதயத்தை தூய்மைப்படுத்துகின்றன. நம்மை வீடு பேற்றை அடையும் பாதையில் செல்ல தூண்டுகின்றனர்.
இதற்கு மாறுபாடாக முன்னவர்களாகிய குருக்களோ நமது தனி இயல்பை, அதாவது பேத உணர்வை அழித்து நீயே அது என்று உணர செய்து நம்ம ஏக தத்துவத்தில் ஸ்தாபிக்கின்றனர். பல்வேறு வகையான உலக ஞானத்தை அளிக்கும் பல திறத்தான குருக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நம்மை நமது இயற்கையில், அதாவது ஆத்மாவில் நிலைப்படுத்தி உலக வாழ்வென்னும் சாகரத்துக்கு அப்பால் நம்மை சுமந்து செல்பவரே சத்குரு எனப்படுவார். சாய்பாபா அத்தகைய ஒரு சத்குரு ஆவார். அவருடைய பெருமையை விவரிக்க இயலாது. யாரேனும் சாய்பாபாவின் தரிசனத்தை பெற சென்றால் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார். எல்லா ஜீவராசிகளிடமும் அவர் தெய்வீகத்தை கண்டார். நண்பர்களுக்கும் பகைவர்களுக்கும் அவருக்கும் ஒன்றே. அவ்வாறு அற்றவராகவும் சமன் செய்யப்பட்டவராகவும் இருந்த அவர் தீயோருக்கு கட்டுப்பட்டு செவிசாய்த்தார். சுபிட்சத்திலையும் எதிரடியான சூழ்நிலையிலும் அவர் ஒரே மாதிரியே இருந்தார். எப்போதும் எவ்வித ஐயமும் அவரை தீண்டவில்லை. இவ்வுடம்பில் அவர் இயங்கினாரெனினும் எல்லளவும் தமது உடம்பிலேயோ வீட்டிலேயோ பற்றற்றவராக இருந்தார். உடலுரு கொண்டு அவர் தோற்றமளித்தாலும் உண்மையில் அருவமானவர். அதாவது இந்த வாழ்க்கையிலிருந்தே விடுதலையானவர். அத்தகைய சாயியை தங்கள் கடவுளாக வழிபட்ட ஷீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் உண்ணும் போதும் அருந்தும் போதும் புழக்கடையிலும் வயலிலும் மற்ற பிற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் சாயியை நினைவு கூர்ந்தார்கள். அவர் தம் புகழை பாடினார்கள். சாயியை தவிர பிறிதொரு கடவுளை அவர்களுக்கு தெரியாது. ஷீரடியில் வசித்த பெண்களின் அன்பின் இனிமையை எங்ஙனம் விவரிக்க முடியும்? அறியாதவர்களாக இருப்பினும் அவர்களின் தூய அன்பு எளிய கிராமிய மொழியில் பாபாவின் புகழை கவிதையாகவும் தெம்மாங்கு பாடலாகவும் பாட உணர்வூட்டியது. எழுத்தறிவு அவர்களிடம் இல்லையாயினும் உண்மை கவிதைத்துவத்தை அவர்களின் எளிமையான பாடல்கள் தெளிவாக உணர முடியும். படிப்பறிவு அன்று ஆழ்ந்த அன்பே அத்தகைய பொருள் சொரிந்து பாடல்களை வெளிக்கொணர்ந்தது. அப்பாடல்கள் ஆழ்ந்த அன்பின் வெளிப்பாடே. சற்றே அறிவு கூர்மை உள்ள ஆர்வலரால் அவற்றை உணர்ந்து இன்புற முடியும். இந்த கிராமிய பாடல்களை சேகரித்து தொகுப்பு செய்து மிகவும் அவசியமான ஒன்று. பாபாவின் விருப்பத்தால் அதிர்ஷ்டமுடைய பக்தர் எவரேனும் இப்பணியை மேற்கொண்டு சாய்லீலா சஞ்சிகையிலோ அல்லது தனி புத்தகமாகவோ பிரசுகரிக்கலாம். பாபாவின் பணி உடைமை. பரமாத்மா அல்லது கடவுள் 6 குணாதிசயங்களை உடையவராக கூறப்படுகிறார். அதாவது புகழ், செல்வம், பற்றின்மை, ஞானம், பேராற்றல், வல்லமை ஆகியவை.
பாபா இவை அனைத்தையும் தன்னிடத்துடையவராக விளங்கினார். இவ்வுடம்பில் அடியவர்களுக்காக அவதரித்தார். அவரது அருளும் அன்பும் அதிசயத்தக்கவை. ஏனெனில் தமது அடியவர்களை தம்மிடம் ஈர்த்து இழுத்தார். இல்லாவிடில் யார்தான் அவரை அறிந்திருக்க இயலும்? அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம், அதாவது சரஸ்வதி தேவி கூட உரைக்க துணியாத அத்தகைய சொற்களை அவர் கூறினார். அதற்கு ஏதோ ஒரு உதாரணம் அதற்கு இதோ ஒரு உதாரணம். மிகவும் எளிமையுடன் அவர் கூறியது பின்வருமாறு: நான் அடிமைகளுக்குள் அடிமை, உங்களுக்கு கடன்பட்டவன். உங்களது தரிசனத்திலேயே திருப்தி அடைகிறேன். தங்களது திருவடிகளை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் பெற்றேன். நான் தங்களது மலத்திலுள்ள ஒரு புழு. அஞ்சனமாகவே என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன். இத்தகைய பணிவுடைமை இதை பிரசுரிப்பதன் மூலம் சாய்க்கு எத்தகைய அவமரியாதை செய்யப்பட்டது என்று எவரேனும் நினைப்பதாகில் அவர்களிடம் மன்னிப்பை வேண்டிக் கொள்கிறோம். இதற்கு பிராயச்சித்தமாக பாபாவின் நாமத்தை பாடி ஜபிப்போமாக. பாபா வெளிப்படையாக உணர்ச்சி நுகர்வு கூறும் மற்றும் பொருட்களால் மகிழ்வர் போல் தோன்றினாலும் அவருக்கு அவைகளில் எல்லளவும் தனி சுவையோ திறமோ அவைகளை மகிழ்ந்து அனுபவிக்கும் பிரச்சையோ இருந்ததில்லை. அவர் உண்டார் எனினும் சுவை அறியவில்லை. பார்த்தார் எனினும் பார்த்தவைகளில் அவர் எவ்வித விருப்பமும் உணர்ந்திருக்கவில்லை. காம உணர்வுகளை பற்றி கருத்துங்கால் அவர் ஹனுமானை போன்றே பூரண பிரம்மச்சாரி ஆவார். எதன் பாலும் பற்றற்றவராக இருந்தார். அவரே தூய உணர்வுகளின் திரளாகவும் ஆசை, கோபம் மற்ற உணர்ச்சிகள் அடங்கிய அமைதியுறும் இடமாகவும் திகழ்ந்தார். சுருக்கமாக அவர் அவாவற்றவர், கற்றற்றவர், முழு நிறைவானவர். இக்கூற்றை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்ச்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். நானாவளி. ஷீரடியில் நானாவளி என்ற பெயரில் தனி போக்குள்ள விசித்திரமான மனிதன் ஒருவன் இருந்தான். அவன் பாபாவின் வேலைகளையும் காரியங்களையும் கவனித்து வந்தான். ஒரு முறை அவன் ஆசனத்தில் அமர்ந்திருந்து பாபாவிடம் சென்று தான் அதில் உட்கார வேண்டியிருப்பதால் பாபாவை எழுந்திருக்கும்படி கூறினான். பாபா உடனடியாக எழுந்திருந்து தாம் அமர்ந்திருந்த ஆசனத்தை காலி செய்தார். அதில் அவன் அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் அமர்ந்திருந்த பின்னர் அவன் எழுந்திருந்து பாபாவை அமர்ந்து கொள்ள சொன்னான். பாபா ஆசனத்தில் அமர்ந்தார். பிறகு அவன் பாபாவின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து விட்டு சென்று விட்டான். தாம் அதிகாரம் செலுத்தப்பட்டதிலும் வெளியேற்றப்பட்டதிலும் பாபா எல்லளவும் வருத்தமடையவில்லை. இந்த நானாவலி பாபாவை மிகவும் நேசித்தான். பாபா மகா சமாதி எய்திய 13வது நாள் தாமும் சமாதி அடைந்தான்.
மிகவும் எளிய வழி என்னன்னா, முனிவர்களுடைய கதைகளை கேட்பதும் அவர்களின் சந்த சங்கங்களில் இருப்பதும், அது சத் சங்கத்தில் இருப்பதும், புறத்தில் சாய்பாபா சாதாரண மனிதர் போன்று நடித்தாலும் அவரது செய்கைகள் அவரது அசாதாரண புத்தி சாதுரத்தையும் திறமையும் காண்பித்தன. அவர் எதை செய்த போதிலும் அவைகள் அடியவர்களின் நன்மை கருதியே செய்யப்பட்டன. தமது அடியவர்களுக்காக சுவாச நியமத்தையோ அல்லது எத்தகைய வழிபாட்டு முறையையோ அவர் வகுத்துரைக்கவில்லை. அல்லது எவ்வித மந்திரத்தையும் எவர் காதிலும் அவர் ஓதவில்லை. எல்லாவித புத்திசாலித்தனத்தையும் விட்டொழித்துவிட்டு எப்போதும் சாயி சாயி என்று ஞாபகம் ஊட்டுக்கொள்ளும்படி அவர்களிடம் கூறினார். இதை செய்வீர்களானால் உங்களது கட்டுக்கள் எல்லாம் விடுபட்டு விடுதலை அடைவீர்கள் என்று உரைத்தார். 5 நெருப்புக்கள் இடையே அமர்ந்தாலும் யாகங்களும் பாராயணங்களும் அஷ்டாங்க யோகங்களும் அந்தணர்களால் மட்டுமே இயல்வதாகும். மற்றைய வகுப்பினருக்கு அவைகளால் எவ்வித பலனும் இல்லை. மனதின் தொழில் நினைப்பதாகும். எண்ணமின்றி அது ஒரு நிமிடமும் இருக்க முடியாது. புலன் உணர்வுக்கு சார்பான பொருளை அதற்கு நீங்கள் அளித்தால் அதை பற்றி நினைக்கும். அதற்கு குருவை அளித்தால் அது குருவை பற்றி எண்ணமிடும். நீங்கள் மிக கவனத்துடன் சாயியின் பெருமைகளை பேராற்றலையும் கேட்டீர்கள். இதுவே சாயியை இயற்கையாக நினைவிட்டுக் கொள்ளுதலும் வழிபாடுவதும் கீர்த்தனை செய்வதும் ஆகும். மேலே கூறப்பட்ட மற்ற சாதனைகளைப் போன்று இக்கதையை கேட்பது என்பது அவ்வளவு கடினமானதல்ல. இக்கதைகளை சம்சாரம் என்னும், அதாவது உலக வாழ்க்கையை பயத்தை அழித்து உங்களை ஆத்மீக பாதையில் அழைத்து செல்லும். எனவே இக்கதைகளை கவனத்துடன் கேளுங்கள், அவைகளை தியானியுங்கள், அவைகளை ஜீரணித்துக் கொள்ளுங்கள். இம்முறை பின்பற்றப்பட்டால் அந்தணர்கள் மட்டுமின்றி பெண்ணினமும் கீழ்குலத்தோரும் தூய்மை அடைந்து புனிதமடைவர். நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் உங்களது மனதை சாயிக்கும் அவரின் கதைகளுக்கும் அளித்து விடுங்கள். பின்னர் அவர் உங்களை எளிதில் ஆசீர்வதிப்பது நிச்சயமாகும். இதுவே மிகவும் எளிமையான வழியாகும். எனினும் அனைவரும் ஏன் அதை பின்பற்றவில்லை? காரணம் என்னவென்றால், கடவுள் அருளின்றி முனிவர்களின் கதைகளை கேட்கும் ஆர்வம் நமக்கு வருவதில்லை. கடவுள் அருளால் எல்லாம் தட்டு தடங்களின்றியும் எளிதாகவும் நடந்தேறுகிறது. முனிவர்களின் கதைகளை கேட்பது என்பது ஒரு வழியில் அவர்களின் சத் சங்கத்தை பெறுதலை நிகர்ப்பதாகும். முனிவர்களின் கூட்டுறவின் முக்கியத்துவமானது மிகவும் பெரியது. நமது உடல் உணர்வையும் அகங்காரத்தையும் அகற்றி பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலி தொடர்ச்சியை அறவே அழிக்கிறது. இதய முடிச்சுக்களை எல்லாம் துண்டாக அறுத்துவிட்டு தூய உணர்வான கடவுளிடத்திலேயே நம்மை அழைத்து செல்கிறது. புலன் உணர்வு விஷயங்களை பற்றி நமது அவாவின்மையை நிச்சயம் அங்கீகரித்து, அதாவது அதிகரித்து இன்ப துன்பங்களை நாம் முழுவதும் லட்சியம் செய்யாதவராக்கி ஆத்மீக பாதையில் மென்மேலும் நம்மை அழைத்து செல்கிறது.
நாம ஸ்மரணம், வழிபாடு அல்லது பக்தி போன்ற சாதனைகள் உங்களிடம் இல்லையாயினும் ஞானிகளிடம் உங்கள் முழு இதயத்தோடு சரணாகதி அடைவீர்களானால் இவ்வுலக வாழ்வெனும் பெருங்கடலுக்கு அப்பால் அவர்கள் நம்மை பத்திரமாக இட்டு செல்வார்கள். இக்காரணத்துக்காகவே முனிவர் உலகில் அவதரிக்கிறார்கள். உலகத்தின் பாவங்களை அடித்து செல்லும் கங்கை, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி முதலிய புனித ஆறுகள் கூட முனிவர்கள் ஸ்நானத்திற்காகவே தங்களிடம் வர வேண்டும் என்று, தங்களை புனிதப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றனர். முனிவரின் பேராற்றல் அத்தகையது. முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நற்கர்மங்களின் சேமிப்பு குவியல்களாக நாம் சாய்பாபாவினுடைய திருவடிகளை அடைய பெற்றோம். சாயின் ரூபம் தியானத்துடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிக்கிறோம். அத்தகைய சுந்தரமான அழகுபடுத்த சாயி மசூதியின் விளிம்பி நின்று கொண்டு திருநீர், அதாவது உதியை ஒவ்வொரு பக்தருக்கும் அவரவர் நன்மையை கருத்தில் கொண்டு விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வுலகை வெறுமையாய் கருதி பரமானந்தத்திலேயே திளைத்து கொண்டிருக்கும் அவர் முன்னால் விழுந்து வணங்குகிறோம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குது பிடிக்கல, நீங்கள் சாயியோடைய கதையை கேட்கறதுக்கும் அவருடைய அருள் வேண்டும். அவருடைய கதையை கேட்டாலே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இது இந்த புக்கிலேயே போட்டிருக்கு, நீங்கள் கேட்கும்போதே தெரியும். சரி, அடுத்த தொடர்ச்சியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. ப்ளீஸ் தயவு செஞ்சு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.